ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 70வது பாடல் பார்க்க போறோம். பெருந்திண் நெடுமால் வரை நிறுவி பிணித்த பாம்பின் மணித்தாம்பின் விரிந்த திவலை பொதிந்த மணி விசும்பின் மீனின் மேல் விளங்க அருந்த அமரர் கலக்கிய நாள் அமுதம் நிறைந்த பொற்கலசம் இருந்தது இடை வந்தது வந்து எழுந்தது என எழுந்தது ஆழி வெண் திங்கள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பெருந்திண் சிறந்த வலிய, நெடுமால் மிகவும் உயர்ந்த, வரை நிறுவி மந்தரமலையை மத்தாக நாட்டி, பிணித்த அதில் கட்டிய, பாம்பின் வாசுகி என்னும் பாம்பாகிய, மணித்தாம்பின் முறுக்கேறிய கடை கயிற்றால் அமரர் அருந்த தேவர்கள் உண்ணுவதற்காக கலக்கிய நாள் பாற்கடலை கடைந்த காலத்தில் விரிந்த திவலை வெளியே தெரித்து பரவிய நீர்த்துளிகளும் உதிர்ந்த மணி சிதறின ரத்தினங்களும் விசும்பின் மீனின் மேல் வானத்து நட்சத்திரங்களை விட மிகுதியாக விளங்க இடை இருந்தது. விளங்குமாறு அக்கடலின் இடையிலே இருந்ததாகிய அமுதம் நிறைந்த பொற்கலசம் பொன் கலசமானது வந்து எழுந்ததென மேலெழுந்து தோன்றியது போல வெண்திங்கள் ஆழி எழுந்தது. வெண்மை நிறமுள்ள சந்திரன் கருங்கடலிலிருந்து உதித்தது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து தற்குறிப்பேற்றணி, அதுக்கான சரியான ரொம்ப மிகச்சிறந்த உதாரணம் என்னன்னா, சந்திரோதயம், இரவில சந்திரோதயம் நடக்கிறது. அது வந்து சாதாரண ஒரு செயல். அதற்கு கவிஞர் தான் கூற விரும்பும் கருத்தை ஏற்றி கூறுவதனால தற்குறிப்பேற்றணி. என்ன கருத்தை ஏற்றி கூறுகிறார்? சாதாரணமாக சந்திரோதயம் நடக்குது. அப்போ சந்திரனின் ஒளி சாதாரண நம்ம பூமியில இருக்கக்கூடிய கடல்ல பட்டு அது பாற்கடல் மாதிரி தோன்றுகிறது அப்படிங்கிறது ஒரு உவமை. ரெண்டாவது, அமுத கிரணனான சந்திரனுக்கு பொதுவாகவே அந்த இது நிலாவின் கிரணங்கள் வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அந்த அமுத கிரணங்கள் வந்து அமுத கலசம் மாதிரி காட்சி அளிக்குது அப்படின்னு ரெண்டாவது உவமை சொல்றாரு. இந்த மாதிரியாக சந்திரன் வந்து கடல்ல இருந்து உதிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒண்ண இவர் வந்து பாற்கடல்ல அமுதம் தோன்றி வருவது போல, எப்படி அசுரர்களும் தேவர்களும் வாசுகிங்கிற பாம்பை கயிறாக பயன்படுத்தி மந்தார மலையை மத்தாக பயன்படுத்தி அமுதத்தை கடைந்தார்களோ, அமுதத்தை எடுத்தார்களோ, அந்த மாதிரி இங்கே அமுதம் வருவது போல சந்திரோதயம் இருக்கிறது அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றார். இதுல ரெண்டே ரெண்டு சொற்களுக்கு மட்டும் நம்ம அர்த்தம் பார்க்கலாம். விரிந்த திவலை பொதிந்த மணி அப்படின்னு வர்ற இடத்துல திவலை அப்படிங்கிற சொல் வந்து நீர்த்துளி தெரித்தது. எப்படி பார்க்கடல்ல அப்ப வந்து நீர்த்துளி ரத்னங்கள் எல்லாம் தெரித்தது, உதிர்ந்த எல்லா பக்கமும் தெரிச்சது அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த இடத்துல துவலை, திவலைங்கிற சொல்லு துவலை அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் வந்திருக்கு. துவலை அப்படிங்கிற சொல்லு துவல் அப்படிங்கிற சொல்லுல இருந்து வந்திருக்கு. அந்த துவல்ங்கிறது தான் தூவல். அதாவது நம்ம மழை தூறுது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த தூவல் அது வந்து நீட்டல் விகாரம். தூவல்ங்கிறது துவல்னு ஆகி, துவல்ங்கிறது துவலைன்னு மாறி, துவலைங்கிறது திவலை அப்படின்னு ஆயிருக்கு. இந்த திவலைங்கிறது நீர்த்துளி தான். இதுல அது தெரிக்கிறதுனாலதான் நம்ம தூவல்னே சொல்றோம், மழை தூறுது, தூத்தல் போடுது அப்படின்னு. அந்த மாதிரி தெரிக்குது. அடுத்தது இவர் கயிறுக்கு என்ன சொல்றாரு, வாசுகிங்கிற பாம்பு பிணித்த பாம்பின் மணி தாம்பின் அப்படின்றாரு. தாம்பு அப்படின்னாலே கயிறுன்னு அர்த்தம். அது தாம்பு கயிறுன்னு நம்ம சொல்றோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, பாசக்கயிறு அப்படின்னு யமன் கையில இருக்கக்கூடியது. பாசம்னாலே கயிறுன்னு அர்த்தம் இருக்கு. அதுல பாசக்கயிறுன்னு குறிப்பிட்டு சொன்னோம்னா யமன் கையில இருக்கக்கூடிய பாசாயுதம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி தாம்புன்னு சொன்னாலே கயிறு தான். தாம்பு கயிறுன்னு சொன்னா அது இது ஆடு மாடுகள் எல்லாம் கட்டக்கூடிய தாமணி கயிறு தான் தாம்பு கயிறு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த தாம்புங்கிற சொல்லே சமஸ்கிருதத்துல தாமன் அப்படின்ற சொல்லுல இருந்து வந்தது. அதாவது சமஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் 4 த இருக்குல்ல, த த த த அப்படின்னு. அதுல வந்து அக்ஷர் தாம் அல்லது பரந்தாமன் அப்படின்னு வர்ற இடத்துல அது 4வது த. அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, அக்ஷர்தாம்னா இருப்பிடம்னு அர்த்தம். பரந்தாமன்னா இருக்கிறதுலயே சிறந்த உறைவிடம் என்ன, முக்தி, மோட்சம் தானே. அதனால பரந்தாமன் எல்லாத்துக்கும் மேல அப்படின்ற பொருள், விஷ்ணுவினுடைய பேரு. அது 4வது த. 3வது தால இருக்கிறது தாமன் அப்படின்னா அதுவும் ரிப்பன் கயிறு அப்படிங்கிற பொருள் தான். அந்த தாமன்ல இருந்து தான் தாம்பு அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல பிணித்த பாம்பின் மணி தாம்பின் அப்படின்னு சொல்றது வாசுகிங்கிற பாம்பை தான் சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெருந்தென் நெடுமால் வரை நிறுவி பிணித்த பாம்பின் மணித்தாம்பின் விரிந்த திவலை பொதிந்த மணி விசும்பின் மீனின் மேல் விளங்க அருந்த அமரர் கலக்கிய நாள் அமுதம் நிறைந்த பொற்கலசம் இருந்தது இடை வந்தது வந்து எழுந்தது என எழுந்தது ஆழி வெண்திங்கள்.
இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெருந்தெண் நெடுமால் வரை நிறுவி பிணித்த பாம்பின் மணித்தாம்பின் விரிந்த திவலை பொதிந்த மணி விசும்பின் மீனின் மேல் விளங்க அருந்த அமரர் கலக்கிய நாள் அமுதம் நிறைந்த பொற்கலசம் இருந்தது இடை வந்து எழுந்தது என எழுந்தது ஆழிவெண் திங்கள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.